கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டிருந்தீங்க, இந்த மாதிரி ஸ்டாண்டு வேணும்னு சொல்லி ரொம்ப ஆசையாக கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி ஸ்டாண்டு செய்யறதுக்கு ரொம்ப நிறைய பொருள் செலவாகுங்க. அதனால் இவ்வளோ செலவு பண்ணி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளான மெத்தடே ஒன்று இருக்குது, நான் அதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னால், இருபது லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சிமெண்ட்டும் மணலும் கலந்த கொஞ்சம் கலவை வேணும், கலாய் பைப்பில் செஞ்ச ஒரு மூணு அடி பைப் வேணும், அதுக்கு மேலே ஹெச் மாதிரியான ஒரு மாடலில் அதுக்கு மேலே பெட்டி தாங்கி வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டாண்ட் ஒன்று இது மாதிரி வெல்டிங் பண்ணி பற்ற வச்சுக்கோங்க. இந்த ஸ்டாண்டு ஒரே ஒரு கால் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. சில பேர் நாலு கால்லாம் வைப்பாங்க, அப்படி வைக்க வேண்டாம். ஒரே ஒரு சிங்கிள் ஸ்டாண்டில் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. அந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. இந்த சிமெண்ட் கலவையை அந்த பக்கெட்டுக்குள்ளே எல்லாம் ஃபுல்லாக நிரப்புங்க. நிரப்பும் போது மேலே டாப்லேருந்து கீழே ஒரு அஞ்சு இன்ச்சஸ் வரைக்கும் நமக்கு ஸ்பேஸ் வேணும். அந்த ஸ்பேஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. உள்ள நல்லா போட்டு சிமெண்ட்டை ஃபுல்லாக லாக் பண்ணிவிட்டு அந்த ஸ்டாண்ட் எடுத்து அதோட சென்டரில் ஓரமாக வச்சிங்கன்னா எறும்பு ஏறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அந்த அதோட பக்கெட்டோட மிட் சென்டரில் அந்த அந்த ஸ்டாண்டை நீங்கள் ஊனி அடி வரைக்கும் ஊனி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்ச பிற்பாடு அது இறுகி பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் சிமெண்ட் பால் கரைச்சி தண்ணி கரைச்சி ஊற்றுனீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் உறுதியாக பிடிச்சிக்கும். அதுக்கு மேலே காஞ்சி போன பிற்பாடு மேலே கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா தண்ணி எப்போதும் கான்ஸ்டண்ட்டாக நின்றுட்டே இருக்கும். அந்த தண்ணி நிற்கிறதுனால எறும்பு, ஓணாம், பல்லி இதெல்லாம் வந்து உங்களுக்கு தொந்தரவு பண்ணாமல் இருக்கும்.